ஆரியத்தின் கருவறுக்கக்கூடியது வந்து தமிழ் இனம்தான், தமிழ் இன அறம்தான், தமிழ் இன நீதி நூல்கள் தான், தமிழர் வரலாறு. தமிழன் தமிழச்சியை ஏமாற்றி கழுத்தறுக்கணும் அப்படிங்கிறது தான் ஆரியத்தின் கொள்கை. அதைத்தான் தமிழர்களிடம் கடைபிடிக்கிறார் மிஸ்டர் மோடி. பேயாட்டம் ஆடிக்கிட்டு இருந்தார் மாத கணக்காக, ரெண்டு மூணு மாதமாக நரேந்திர மோடி. அதனால ஒரிசாலவே உளறிட்டார் அப்படியே. ஒரிசாக்காரன் ஆளவில்லை, மண்ணின் மக்கள் ஆளவில்லை, அயலான் வெளியார் அவுட் சைடர் ஆள்கிறான் அப்படின்னு தமிழரை, ஒரு தமிழராக இருக்கிறாரு அவர் பாண்டியன்னு. இப்போ நம்ம என்ன உடனே சூத்திரம்பா, சூத்திர புத்தி அதான் அப்படிம்பாங்க. தமிழ் இனத்தையே அயலார் அவுட் சைடர் என்றெல்லாம் அங்கே பேசிட்டு திருடன்னு பேசிவிட்டு இங்கே வர்றிய உடனே எலெக்ஷன் முடியறதுக்குள்ள ஏன் வர்ற? இதுதான் அவுட் சைடர் பூமியாச்சேடா, அவுட் சைடர் இது, அப்படியே எங்கே வர்ற? அண்ணாமலை போன்ற இன துரோகிகளை தளவு தளபதியாகி வைத்துக் கொண்டு, தமிழ் இனத்திலே பிறந்த இன துரோகிகளை பிடித்து வைத்துக் கொண்டு நம்மை நிரந்தரமாக அடிமைப்படுத்துறதுக்கான சூழ்ச்சி சூது, நம்மை இழிவுபடுத்தியவர்கள் வந்து நம்ம யாரும் வருகிறார்கள் என்பதை புரிஞ்சுக்கணும். வெளியே போ, மோடியே திரும்பி போ என்ற முழக்கத்தான் கொடுக்கணும். புறக்கணியுங்கள், விமர்சனங்களை எழுதுங்க, மோடியே வெளியேறு என்று முழக்கமிடுங்கள், மோடியை புறக்கணியுங்கள்.
இந்திய நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் முடிவடைந்த நிலையில், இந்த ப- பரப்புரையெல்லாம் முடிவடைந்த நிலையில் தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி அவர்களும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் தமிழ்நாட்டிற்கு வராங்க. முக்கியமாக இந்த தமிழ்நாட்டில் கன்னியாகுமரியில் விவேகானந்தர் பாறையில் தியானம் செய்வதற்கு அவர் வராரு. இவர் திருப்புறம்பியம் அந்த கோயிலுக்கு வராரு. இதை எப்படி பார்க்குறீங்க தமிழ்நாட்டுக்கு இப்போ? ஏன்னா முன்னால் தமிழர்களே மிக கடுமையாக இழிவுபடுத்தி ஒரிசாவில் பிரச்சாரங்கள் செஞ்சுட்டு அங்கேருந்து நேராக இங்கே வராங்க. இதை நம்ம எப்படி எதிர்கொள்ளணும், எப்படி பார்க்கணும், எப்படி புரிந்து கொள்ளணும்?
அதான் நரேந்திர மோடிக்கும் அமித்ஷாவுக்கும், குறிப்பாக ஆரியத்துவா இந்துத்துவா அரசியலுக்கும் இந்தியாவில் முதல் பகை சக்திகள் என்பவை முஸ்லீம்களும் தமிழர்களும் தான். அதனால் முஸ்லீம்களை ஒழிச்சு கட்டுறது, தமிழர்களை ஒழிச்சு கட்டுறது, அதுதான் அவங்களுக்கு வேலை திட்டத்தில் முக்கியமானது. அதை மறைச்சி வச்சு தமிழர்களை ஒழிக்கிறதுனா முஸ்லீம் மாதிரி ஒரு அயலான்னு சொல்லிட முடியாது இவங்களுக்கு. முஸ்லீம்கள் அயலா இல்லை, நம்ம மண்ணின் மக்கள் தான், அதில் ஒரு மாற்று கருத்து இல்லை. ஒரு சொல்ல முடியுது வெளிநாட்டு மதம் அப்படி இப்படின்னு சொல்லி வெளிநாட்டுக்காரவங்க வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க போல ஒரு நடித்து பாவனையை செய்ய முடியுது முஸ்லீம்களை எதிர்க்கிறதுக்கு. தமிழர்கள் அப்படி சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. ஆனால் ஆரியத்துக்கு ஆரியத்தின் கருவறுக்கக்கூடியது வந்து தமிழ் இனம்தான், தமிழ் இன அறம்தான், தமிழ் இன நீதி நூல்கள் தான், தமிழர் வரலாறு தான். எனவே தமிழர்களை ஒழிக்கணுங்கிறது முஸ்லீம்களை ஒழிக்கணும்னு அவங்களுக்கு நினைக்கிறது போல் அடுத்தது தமிழர்களை.
இப்போ இது என்னன்னா முஸ்லீம் மாதிரி பகையாக காட்ட முடியாது. இதில் அரவணைச்சு தமிழன் தமிழச்சியை ஏமாற்றி கழுத்தறுக்கணும் அப்படிங்கிறது தான் ஆரியத்தின் கொள்கை. அந்த ஆரியத்தினுடைய அடிவருடி பிரதிநிதியாக இருந்து அடியாள் போல செயல்படக்கூடிய நபர்கள் தான் அந்த குஜராத்திகளான நரேந்திர மோடியும் அமித்ஷாவும். அவர்களுக்கு வந்து ஆரியத்துக்கு முக்கியமான இடங்கள் என்று எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹிந்தி மண்டலம் இருக்குது, அடுத்தது வங்காளமும் மராட்டியமும் தான். குஜராத்தியெல்லாம் மதிக்க மாட்டாங்க. தற்காலிகத்துக்கு அடியாள் மாதிரி வச்சுருக்காங்க ஆரியர்கள். ஆர்எஸ்எஸ் வச்சுருக்கு இந்த மோடியையும் இந்த நம்ம அமித்ஷாவையும் மக்களை ஏமாத்துறதுக்கு பொருத்தமான ஆட்கள் இந்த ஆட்கள்னு வச்சுருக்காங்க. இப்போ தமிழர்களை வந்து நண்பு நட்பு போல் அவங்க ஆரியத்துக்குள்ள போர் முறையில் நம்ம சொன்ன சொல்லிட்டு இருக்கேன். அனுகூல சத்துரு போர் முறைன்னு ஒரு போர் முறை இருக்குது. ஆதரவாக இருந்து அரவணைச்சு கழுத்தை அணை நெருக்கி கொன்று விடுறது, அந்த மாதிரி போர் முறை என்பது அவனுங்களுக்கு இருக்குது. அதை திருதராஷ்டிரம் செஞ்சாங்கிறதுனால அவனுக்கு திருதராஷ்டிர ஆலிங்கனம்னே பேர் அந்த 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 சண்டைக்கு. அதைத்தான் தமிழர்களிடம் கடைபிடிக்கிறார் மிஸ்டர் மோடி, அமித்ஷா. இப்போ அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு பெரிய ஒரு நம்ம ஊரில் நம்ம ஆட்களே வச்சுக்கங்களேன், ரொம்ப அதிகமாக குடிச்சிட்டாருனாக்க அவன் அந்தரங்கத்தில் உள்ளதெல்லாம் முச்சந்தியில் போட்டு உடச்சி உடச்சிட்டு இருப்பான் குடி குடிக்காரன். அது மாதிரி பதவி வெறியில் தேர்தல் பிரச்சாரத்தில் இரவு பகலாக கண்ணு முழிச்சு பேயாட்டம் ஆடிக்கிட்டு இருந்தார் மாத கணக்காக, ரெண்டு மூணு மாதமாக நரேந்திர மோடி. அதனால ஒரிசால போய் உளறிட்டார் அப்படியே. அங்கே ஒரியா மக்கள் ஒடிசாக்காரன் ஆளவில்லை, மண்ணின் மக்கள் ஆளவில்லை, அயலான் வெளியார் அவுட் சைடர் ஆள்கிறான் அப்படின்னு தமிழரை, ஒரு தமிழர் அங்கே இருக்கிறாரு, அவர் பாண்டியன்னு. அவர் நவீன் பட்நாயக் அந்த முதல்வருக்கு ஆலோசனை சொல்கிறாரு, உதவியாக இருக்கார். அவர் தன்னை ஒரிசாக்காரனாவே மாற்றிக்கிட்டு ஒரிய மொழிக்கு பண்பாட்டுக்கு பாடுபடுற நபர் அவர். அவரை வந்து அவருடைய அறிவுரை இருக்குது, அவரை கேட்குறாரு, அவரை வச்சிருக்காரு அப்படிங்கிறதுக்காக டக்குன்னு அவரை வந்து எப்பவுமே பிறப்பு அடிப்படையில் தான் பேசுவாங்க. யாருன்னா இந்த பிராமணர்கள் ஆரியர்கள் இருக்காங்களோ அவங்களுடைய போர் முறையை பிறப்புலேருந்து ஆரம்பிப்பானுங்க. இப்போ நம்ம என்னன்னா உடனே சூத்திரம்பான், சூத்திர புத்தி அதான் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி அந்த ஆரியத்துக்கு அடிவரடி அடி ஆடி ஆரியத்தினுடைய அடிவரிசை பட்டாளத்தில் உள்ள ஆள் அந்த மோடியெல்லாம். அதனால் உடனே பிறப்பு எடுத்துடுறாரு அந்த ஆள். ஏய் தமிழவன் இதை தான் சொல்லிங்க பிரச்சாரம் பண்ணணும். அயலான் வந்துட்டான், அவுட் சைடர் இருக்கிறாங்க, அவன் பேச்சை கேட்டு ஒரிசாக்காரர் ஆள்றாரு, ஏன்னா இவர் அவுட் அவுட் சைடர் அப்படின்னு சொல்லி வெளியார் வெளியார்னு தூத்தி ஒரு ஒரே ஒரு நபர் அங்கே இருக்கிறதுனால அந்த ஒரு தமிழனை சகிச்சு கொள்ள முடியாத ஒரு வடநாட்டு இந்தி குஜராத்தி வெறியர் நரேந்திர மோடி பேசி தள்ளினாரு.
அடுத்தது இன்னொன்று, அங்கே ஜெகநாதர் கோயிலில் வந்து அங்கே கருவூலத்தில் அந்த கருவூலத்தை சாவி தொலைஞ்சு போச்சான் பல ஆண்டுகளாக. அந்த சாவியை காணாங்கன்னு இவங்க தான் அதிகாரம் வச்சுருக்கானுங்க, இவங்க காட்சி தான் இருக்குது, இந்தியாவில் பிரதமராக இருக்காரு, எல்லாம் கண்டுபிடிக்கலாம், முடியலை. சாவி எங்கடா இருக்குன்னா கண்டுபிடிச்சி சொல்கிறார் இந்த ஆள் மோடி, தமிழ்நாட்டில் இருக்கிறது, காணாமல் போன திருட்டு போன ஜெகநாதர் கோயில் சாவி தமிழ்நாட்டில் இருக்கு, தமிழ்நாட்டில் இருக்கு. என்ன எப்படி இருக்கு? தமிழன் பாண்டியன் திருடி கொடுத்து அனுப்பிட்டான் இங்கே சாவியை, அதானே அர்த்தம். அப்போ ஒட்டுமொத்த தமிழினம் திருட்டு கூட்டம். மோடியின் அணுகுமுறையில், மோடியுடைய வரையறுப்புல திருட்டு கூட்டம். நம்ம அயலார், நம்ம எவனுக்கு அவர் அயலாரு? இந்திக்காரனுக்கு மட்டும் அயலார் இல்லை, குஜராத்திக்கும் அயலாரு அப்படின்னு எங்களை அயலாரா சொல்லிவிட்டு எங்க இனத்தையே ஒரு பாண்டியனை எதுக்கிறதுக்காக எங்களுடைய தமிழ் இனத்தையே அயலார், அவுட் சைடர் என்றெல்லாம் அங்கே பேசிட்டு திருடன் பேசிவிட்டு இங்கே வர்றிய உடனே எலெக்ஷன் முடியறதுக்குள்ள ஏன் வர்ற? ஏமாத்துறதுக்கு. நான் உங்களையெல்லாம் சொல்லலை, நம்மளை மடை மாத்துறதுக்கு. மதிச்சுத்தானே வந்து ஏன் இங்கே எங்களை மதிக்கிற? நாங்கள் தான் உங்களுக்கு கீழ்ப்பட்ட கூட்டமாச்சே. உங்க விவேகானந்தர் மடமாவே இருக்கட்டும், அது யார் இடத்துல இருக்கு? எங்க இடத்துல இருக்கு? எங்க தமிழ் மண்ணில் இருக்கு? எங்க லெமூரியா கண்டத்தின் மிச்சத்துல இருக்குது. உலகத்து முதல் மாதம் தோன்றிய இடத்துல பக்கத்துல இருக்குது. இங்கே ஏன் வர்ற நீ? இதுதான் அவுட் சைடர் பூமியாச்சேடா, அவுட் சைடர் இது. அப்படியே எங்க வர்ற? இந்த தமிழ் கூட்டம் எச்சரிக்கையா இருங்க, நம்மளை ஏமாத்துறதுக்காக. அவர் ஏதோ சொன்னாருப்பா, நம்மளை மதிக்கல, நம்மளை மதிக்கல, அனுகூல சத்துரு போர் பண்ணி நம்ம கழுத்தை நெரிச்சு கொல்ல வருகிறார்கள், நம்மை அடிமைப்படுத்த வருகிறார்கள். அண்ணாமலை போன்ற இன துரோகிகளை தளவு தளபதியாகி வைத்துக் கொண்டு, தமிழ் இனத்திலே பிறந்த இன துரோகிகளை பிடித்து வைத்துக் கொண்டு நம்மை நிரந்தரமாக அடிமைப்படுத்துறதுக்கான சூழ்ச்சி சூது. இதுவும் ஒரு தேர்தல் பிரச்சாரம் மோடிக்கு. எங்க பிரச்சாரம் நடக்க போகுது? இவர் மூணு நாள் இங்க தவம் இருப்பாராம். இந்த தவத்துல பத்தி நிறைய பிரச்சாரம் பண்ணாங்க இந்தியா பூரா. ஓட்டு போட போறாங்கல்ல ஒன்னாம் தேதியிலேருந்து, ஒன்னாம் தேதி இல்லை, என்னைக்கு ஓட்டு போட போறாங்க அவங்க? ஒன்னாம் தேதி, அந்த பகுதி ஒன்னாம் தேதி ஓட்டு போட போறாங்க. அவர்களை அவர்களுக்கான ஒரு தேர்தல் பிரச்சாரம் இது. இந்த தியானத்தை பத்தி இவர் பேசுறது. இவர் மட்டும் இல்லையே, இவர் தளபதி அடுத்த குஜராத்தி அமித்ஷா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வர்றாரு. அங்க சாமி கும்பிட்டு நேரா திருமயத்துக்கு வர்றாரு, அங்க சாமி கும்பிட வர்றாரு. எப்பா குஜராத்திக்கு எப்படி பார்த்து நம்ம திருமயம்லாம் தெரிஞ்சுது. கேட்கறதா நம்ம ஆளுகள் இருக்காங்கல்ல, நம்ம காட்டி கொடுக்குற துரோகிகள் இருக்காங்கல்ல.
அண்ணாமலை மாதிரி அந்த அம்மா இருக்கே, கோயம்புத்தூர் எம்எல்ஏ இருக்கே, அது பேர் என்ன, வானதி சீனிவாசன் மாதிரி நம்ம ஆட்கள் இருக்காங்கல்ல, இந்த கும்பல்கிட்ட கேட்க வேண்டியது.
வானதி வானதி சீனிவாசன்.
இந்த அடிவரடி கும்பல் சொல்லி விடுங்க எல்லாம் போக, அதான் ரொம்ப தமிழ் பருவலை ஏமாற்றலாம், தமிழச்சி ஏமாத்திடலாம் அப்படின்னு சொல்லி வைத்துக்கொண்டு நம்மை ஏமாற்றுவதற்காக வந்து மோசடி செய்வதற்காக நம்மை இழிவுபடுத்தியவர்கள் வந்து நம்ம யாராவது வருகிறார்கள் என்பதை புரிஞ்சுக்கணும். அதனால் நம்ம எல்லாரும் வெளியே போ, மோடியே திரும்பி போ என்ற முழக்கத்தை தான் கொடுக்கணும். புறக்கணியுங்கள், விமர்சனங்களை எழுதுங்க. தமிழ்நாடு முழுக்க தமிழை எங்கெங்க வாழணும் முழுக்க இந்த பிரச்சனையை வாதியுங்க. நம்ம எந்தையும் பொய் சொல்ல வேண்டாம், உண்மையை சொல்லுங்க. நம்ம ஏமாற்ற வந்திருக்கார்கள். நான் கேட்குறேன், ஒரிசாவில் எங்கள் ஆள் அங்கே குடியிருக்கான், குடிமகனாக இருக்கான், அதிகாரியாக இருக்கான், வேலையை ராஜ ப பதவியை விலகிட்டு உனக்காகவே அந்த ஒரிசாக்காரர் நவீன் பட்நாயக்காகவே உழைக்கிறார் அந்த ஆள். அவன் ஒருத்தன் ஒரு தமிழன் பாண்டியன் போய் அங்கே இருந்துக்கிட்டு ஒன்றும் பண்ணக்கூடாதுன்னா அவ்வளவு உன் கண்ணை உறுத்துதுன்னா நீ குஜராத்தி எங்கள் ஆளுற எப்படி ஆள்ற? உனக்கு நாங்கள் ஓட்டு போட்டோமா? உன் அமித்ஷாவுக்கு நாங்கள் ஓட்டு போட்டோமா? தமிழர்கள் எவனாவது போட்டுக்கானா உனக்கு? மக்களவையிலேருந்து ஒரு எம்பி உண்டா உனக்கு? இப்போ எங்களுக்கு எங்களுக்கும் குஜராத்துக்கு என்னையா சம்பந்தம் இருக்குது? மக்கள் வாழ்கிறான், அவங்க அங்கே தமிழ்நாடு குஜராத்லேயும் வாழ்கிறான், இங்கேயும் வாழ்கிறான், வாழ்ந்துட்டு இருந்தோம். ஒன்றை போல ஆளு தான் பகையை உண்டாக்குறீங்க, மோடி அமித்ஷா போன்ற ஆட்கள். உனக்கு என்ன அங்கே இதில் உத்தரப்பிரதேசத்தில் உனக்கு என்ன இருக்குது? நீ போய் காசியில் நிற்கிற, ஏன்? அங்கே வரப்போகுது வேட்டு வைக்க போகிறவங்க யாருக்கு தெரியுமா? மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் இந்திக்காரன் தான். ஏற்கனவே ஆதி யோகி ஆதித்யநாத் தான் தயார் பண்ணிட்டு இருக்காங்க. ராஜ்நாத் சிங், ஆதித்யநாத் எல்லாம் கொந்தளிப்புல இருக்கான். ஊபி, பீகார், மத்திய பிரதேச ஹிந்திக்காரன் என்னடா குஜராத்தியே என்ன வம்ச வம்சமா வந்தா ஆழ்வானா என்று பாஜகவில் உள்ள ஆட்களே கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கான். உங்களை இந்தி மண்டலத்துக்கும் உனக்கும் பிரச்சனை வரப்போகுது. நீ போய் ஊபியில போய் நிற்கிற, உன் ஊரை விட்டு விட்டு தேர்தலில் எனக்கு நீ பிரதமராக இருக்கிற, ஒரு எம்பி உனக்கு ஒன்று ஆதரிக்கல, எங்கள் ஆள்கள் தமிழை தமிழிச்சு உனக்கு ஓட்டு போடலை, உன் கட்சிக்கும் போடவும் இல்லை, உன் துரோகி இருக்கான் இல்லைங்க உன்னால் ப வலை விரித்து பிடிக்கப்பட்ட அண்ணாமலை அவங்களுக்கும் ஓட்டு போடலை. என்ன என்ன வேலை இல்லைங்க? புரிந்து கொள்ளுங்கள் தமிழர்களே, மோடியே வெளியேறு என்று முழக்கமிடுங்கள், மோடியை புறக்கணியுங்கள் என்று உரிமையோடு உறவோடு கேட்டுக்கொள்கிறேன். இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.